ஒரு லைக் கொடுங்க. அதோட இந்த சேனலை இப்பதான் நீங்க மொத தடவை பாக்குறதா இருந்தா கீழே இருக்கிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பெல் நோட்டிபிகேஷனையும் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் அப்டேட் ஆகிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு உடனடியா தெரிய வரும். ப்ராப்ளம்ஸ் பொதுவா வேர் பிடிச்சு முளைச்சி மூணு இலை விட்டு வளர்ந்து தண்டுல இருந்து பெருசாகி கிளை விட்டு இலை வளர்ந்து அதுக்கிடையில பூ வச்சு காய் காய்ச்சி அப்புறம் தான் அது பழமா மாறும். அதுவும் மரத்தோட கிளையில வேணா கொத்து கொத்தா பழங்கள் காய்ச்சி தொங்குறத பார்த்திருப்போம். ஆனா இப்படி மரத்தோட தண்டுல கோலி குண்டை ஒட்டி வச்ச மாதிரி கொத்து கொத்தா பழங்கள் காய்க்கக்கூடிய மரத்தை எங்கேயுமே பார்த்திருக்க மாட்டோம். ஏன்னா இப்படி ஒரு மரத்தை நேர்ல பார்க்கணும்னா அதுக்கு நீங்க பிரேசிலுக்கு தான் கிளம்பி போகணும். பிரேசிலோட குறிப்பிட்ட மூணு ஸ்டேட்ல மட்டுமே வளரக்கூடிய இந்த வகை மரத்தோட பேரு JaboticabaTree. ரொம்ப ஏலியனிஸ்டிக்கான இந்த மரத்துல விளையக்கூடிய பழங்கள் வருஷத்துல குறிப்பிட்ட ஒரு மூணு வாரத்துக்கு மட்டும்தான் அதிக விளைச்சலை கொடுக்குமா. அப்படி விளையக்கூடிய இந்த வகை பழங்கள் ஒரு திராட்சையோட சுவைக்கு ஈக்குவலா இருக்குங்கிறதுனால இதை மொத்தமா பறிச்சு கொண்டு வந்து நொதிக்க வச்சு ஜாம், ஜெல்லி, ஜூஸ் மற்றும் லிக்கர் மாதிரியான ஐட்டம்களை தயாரிக்கிறதுக்காக இதை பயன்படுத்திட்டு வராங்க. ஆனா இந்த பழங்கள்னால வரக்கூடிய ஒரு குளறுபடி என்னன்னா, இதே சவுத் அமெரிக்காவில எல்லா இடங்கள்லயும் காமனா வளரக்கூடிய இன்னொரு வகை பழம் தான் இந்த போக்வீட். விஷத்தன்மை நிறைஞ்ச இந்த பழங்களும் Jaboticaba மரத்துல விளையக்கூடிய பழங்களும் ஏறக்குறைய ஒரே மாதிரி இருக்கிறதுனால இதை சரியா அடையாளம் கண்டுபிடிக்க தெரியாதவங்க இதை நல்ல பழம்னு சொல்லி பறிச்சு சாப்பிட்டு சில சமயம் பரலோகம் போன விஷயமும் பிரேசில்ல.